Welcome to Kids and Kids.
Tamil இந்த வார்த்தையை சொல்லும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு வல்லினம், ஒரு மெல்லினம், ஒரு இடையினம், மூணும் சேர்ந்தது தான் தமிழ்ங்கிற வார்த்தை. ஆனால் நம்ம பசங்க இந்த தமிழை படிக்கும்போதும் எழுதும்போதும் அவ்வளோ பிழைகள் பண்ணுறாங்க. அது எழுதும்போதுனா நிறைய எழுத்து பிழைகள் பண்ணுறாங்க. இந்த எழுத்து பிழைகள்லாம் அவங்க பண்ணுறதுக்கு காரணம் என்ன, அதை எப்படி சரி செய்கிறதுங்கிறத பற்றியே தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல அவங்களுக்கு எழுத்துப்பிழை வரத்துக்கு முதல் காரணம் குறில் நெடில் வித்தியாசம் அவங்களுக்கு சரியாக தெரியறதில்ல. குறிலை நெடிலாக எழுதுகிறாங்க, நெடில குறிலாக எழுதுகிறாங்க. அதுக்கு அவங்க நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல அவங்கள குறில் நெடில் படிக்கும்போதே அவங்கள குறில் நெடில்னா குருள்னா குறுகிய ஓசையோடு தான் படிக்கணும், நெடில்னா நீண்ட ஓசையோடு தான் படிக்கணும்னு அவங்களுக்கு நம்ம சொல்லிடணும். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுறது அவங்களுக்கு தெரியல. உயிரெழுத்தோட மெய்யெழுத்து சேரும்போது அதுக்கு அந்த எழுத்து எப்படி எழுதணுங்கிறத அவங்களுக்கு முதல்ல கற்றுக் கொடுக்கணும். அடுத்ததாக மயங்கொலி பிழைகள். இது சின்ன பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே நிறைய இடத்துல இந்த பிழைகள் பண்ணுவாங்க. எந்த இடத்து ஒரே மாதிரி உச்சரிப்பு உள்ள எழுத்துக்களை வந்து வார்த்தையில் எழுதும்போது எந்த எழுத்தை எழுதுறதுன்னு தெரியறதில்லை அந்த இடத்துக்கு. இப்போ ல ள ழ இந்த மூணு லன்னா அதில் எது எழுதணும்னு அவங்களுக்கு தெரியாது. குறில் நெடில் க கா கி கீ கெ கே க கோ. எங்கே குறிலை வந்து குறிலாக தான் படிக்கணும், நெடில நீட்டி தான் படிக்கணுங்கிறது முதல்ல அவங்க மனசில் நம்ம பதிய வைக்கணும். அப்போ தான் அவங்க எழுதும்போதும் அந்த நெடில நெடிலாக எழுதுவாங்க. இல்லைன்னா நெடிலும் குறிலும் ஒரே மாதிரி படித்தாங்கன்னா அவங்க எழுதும்போதும் எதை எழுதுறதுன்னு தெரியாமல் மாற்றி தான் எழுதுவாங்க. இதை எப்படி எழுதுறான்னு பாருங்களேன். இக்கு கூட்டல் அ க ஆன்னு வரும்போது கான்னு வந்து பக்கத்தில் துணைக்கால் வரணும். ஆங்கும்போது துணைக்கால் வரணும். ஈங்கும்போது மேலே ஒரு கொம்பு வரணும். ஈங்கும்போது அதையே சுழிச்சு விடணும். ஏங்கும்போது ஒத்த கொம்பு வரணும். ஏங்கும்போது ரெட்டை கொம்பு வரணும். ஐன்னா ரெட்டை சுழி வரணும். ஓன்னா ஒத்த கொம்பு போட்டு துணைக்கால் போடணும். ஓன்னா ரெட்டை கொம்பு போட்டு துணைக்கால் போடணும். அவுங்கும்போது ஒத்த கொம்பு போட்டு கூட லா போடணும். இது பாருங்களேன், இதில் போட்டிருக்கேன். அந்த எழுத்துக்கள் வர வேண்டிய இடத்துக்கு பதிலாக நான் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். இக்குனா மேலே புள்ளி இருக்குது, அதை ஆ கூட சேர்க்கும்போது அந்த புள்ளி இல்லாமல் போயிடும். ஆவோடு சேர்க்கும்போது கூட துணைக்கால் வரும். ஈங்கும்போது ஒத்த கொம்பு ஒரு சுழி மாதிரி, ஈங்கும்போது அதையே சுழிச்சு விடணும். ஊங்கும்போது இந்த மூணு விதத்தில் ஏதாவது ஒன்று வரும் அந்த எழுத்துக்களை பொறுத்து. ஊங்கும்போது இந்த நாலு விதமாக மாறும் அந்த எழுத்துக்கள். ஏங்கும்போது ஒத்த கொம்பு, ஏனா ரெட்டை கொம்பு, ஐனா ரெட்டை சுழி, ஓனா கொம்பு துணைக்கால், ஓனா ரெட்டை கொம்பு துணைக்கால். அவ்வுங்கும்போது ஒத்த கொம்பு போட்டு அந்த லாவை அவ்வுக்கு வர லாவு கூட வரணும். இதை பார்த்துக்கோங்க. இந்த உ ஊ வரிசை மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்தது மயங்கொலி பிழைகள். மயங்கொலி பிழைகள் வந்து ந ந ந, ல ள ள, ர ற, இந்த 8 எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை எழுதும்போது தான் முக்கியமாக குழந்தைங்க அதை எங்கே எழுதணும்னு தெரியாமல் நிறைய தப்பு பண்ணுவாங்க. எந்த இடத்த எந்த எழுத்தை போடணும், எது முதல்ல வார்த்தைக்கு முதல்ல வரும் வரக்கூடாது, இதையெல்லாம் தான் அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி ந ந நங்கிறது ஒரே சவுண்ட் வர்றதுனால எதை எங்கே எழுதுறதுன்னு தெரியாமல் தப்பு பண்ணுவாங்க. இப்போ இந்த 3 சுழி நான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து டன்னகரம்னு சொல்லணும். அது டாக்கு அடுத்தது அந்த நா வர்றதுனால அது டன்னகரம்னு சொல்லணும். நா சின்ன நா 2 சுழி நா வரும்போது அது ராக்கு அடுத்து வர்றதுனால ரன்னகரம்னு சொல்கிறோம். இந்த நா போடும்போது தன்னகரம். வளைவு லா போடும்போது அது மேல் நோக்கிய லகரம் இல்லைன்னா வகர லகரம்னு சொல்கிறோம். இந்த பொது லகரம் போடும்போது அது நகர லகரம்னு சொல்லணும், இல்லைன்னா பொது லகரம்னு சொல்லலாம். இது சிறப்பு லகரம், இதை மகர லகரம்னு சொல்லலாம். ர வந்து இடையின ரகரம், ர வல்லின ரகரம். வல்லின எழுத்தில் வர்றதுனால அது வல்லின ரகரம்னு சொல்கிறோம். இது இடையின எழுத்தில் வர்றதுனால இடையின ரகரம்னு சொல்கிறோம். ந ந ந இதை சொல்லும்போது நாக்கு எங்கே தொடணும்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ந 3 சுழி நா சொல்லும்போது நாக்கு நல்லா உள்ளே கொஞ்சம் மடங்கி போயிட்டு நடு அன்னத்தில் தொடணும். நாக்கோட நுனி வந்து நடு அன்னத்தோட நடுப்பகுதியை தொடும்போது நா சொல்லணும். அதே 2 சுழி நா சொல்லும்போது மேல்வாய் பல் இருக்கு இல்லையா, அந்த பல்லுக்கு பக்கமாக வந்து தொடும். நன்னு சொல்லும்போது பல்லோட அடி பல்லு மோதுற மாதிரியே தொடும். நன்றி, நன்மை, நலம், நிறம், நாம், இதையெல்லாம் சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த வார்த்தைகளை சொல்லி பார்க்கும்போதே உங்களுக்கு அது எங்கே தொடணும்னு தெரியும். அதே மாதிரி இந்த நா வந்து வார்த்தையோட முதல்ல மட்டும்தான் வரும். 3 சுழி நா வந்து அதிகமாக வார்த்தையோட நடுவாண்ட தான் வரும். கடைசியில் வந்து ரேராக எப்போது இந்த ஒரே ஒரு குறில் எழுத்து வந்து அடுத்தது வரும்போது கண், மண் அந்த மாதிரி வரும்போது 3 சுழி நா கடைசியில் வரும். ந சின்ன நா 2 சுழி நா போடும்போது நெடில் எழுத்துக்கு அப்புறம் வந்தால் வரும். மோஸ்ட்லி நா வந்து 2 சுழி நா கடைசியில் தான் வரும். ல ல ல வளைவு லா போடும்போது, அதாவது வகர லகரம் போடும்போது நாக்கு வந்து பல்ல தொடணும், பல்லோட உள்பக்கமாக தொடும் இந்த மாதிரி. அடுத்தது இந்த லா போடும்போது பள்ளிக்கு வர ல போடும்போது மிடில் தொடும். சிறப்பு லகரம் சொல்லும்போது நாக்கு நல்லா உள்ளே வளைஞ்சி சொல்லும். அதுதான் தமிழ், வழி, தாழ்பால் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா. அந்த தொழிலாளிங்கிற வார்த்தையை சொல்லி பாருங்கள். 3 லகரமும் இதில் வருது. நாக்கு அந்த 3 இடத்தையும் தொடுறதை நீங்கள் கவனித்து பாருங்கள். தொழிலாளி 3 இடத்துலையும் நாக்கு கண்டிப்பாக டச் பண்ணுறதை கவனிங்க, சரியா?
இந்த மாதிரி நீங்கள் தமிழை எழுதும்போது சொல்லி பார்த்து எழுதுங்க. அப்போ சொல்லி பார்க்கும்போது எங்கே டச் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எழுத்துப்பிழை வராது. பள்ளின்னு சொல்லும்போது பல்லுக்கிட்ட தொடுறது, அந்த பள்ளின்னு சொல்லும்போது கொஞ்சம் உள்ள தள்ளி தொடும். அதெல்லாம் நீங்கள் கவனிச்சுட்டு எழுதுங்க. ர ர இந்த இடையின ரகரத்தை சொல்லும்போது நாக்கு வந்து அந்த பல்லுக்கு பக்கமாக தொடும். ரான்னு சொல்லும்போது கொஞ்சம் உள்ளே மடிஞ்சு தொடும். அதுவும் இல்லாமல் அந்த ரா சொல்லும்போது கொஞ்சம் அழுத்தமாக சொல்லுவோம் நம்ம எப்போதுமே ரா அப்படி. இப்போ அந்த ஒரு ஒரு எழுத்தை மாற்றி போடுறதுனாலே எவ்வளோ அர்த்தம் மாறுதுன்னு பாருங்கள். மரம் அப்படின்னா வெறும் மரத்தை குறிக்கும். இந்த மரம்னா வீரத்தை குறிக்கும். இந்த பறவைங்கும்போது கடலை குறிக்கும். பெரிய ரா போட்டோம்னா பறவைன்னு பறக்கிற பறவையை குறிக்கும். அதனால் நம்ம எழுத்துப்பிழை இதில் பண்ணிட்டோம்னா அந்த வார்த்தையோட அர்த்தமே மாறிடும். அதனால் கவனமாக எழுதணும் எழுதும்போது. வெற்றி, பற்று இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இரு வரும்போது அதோட இணை எழுத்தான ரி, ரு அதே இணை எழுத்துக்கள் தான் கூட வரும். அதனால் தப்பு பண்ணாமல் எழுதணும். சரியா குட்டீஸ்? உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் குட்டீஸ். அதற்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் மறக்காமல் பார்த்துருங்க. நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பை பை குட்டீஸ்.